யாழ்ப்பாணம் அனலைதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரஸ்வதி விஸ்வலிங்கம் அவர்கள் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சபாபதி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சண்முகம் கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற விஸ்வலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற சபாரத்தினம் மற்றும் யோகராஜா, ஞானேஸ்வரி, தெய்வேந்திரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், அழகேஸ்வரி, யசோதரா, குகானந்தன், சசிதீபா ஆகியோரின் மாமியாரும், காலம் சென்றவர்களான நடராசா, ஏகாம்பரம் சின்னமணி மற்றும் மாணிக்க வாசகர், பரமேஸ்வரி, சுப்பிரமணியம், விசாலாட்சி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற மீனாட்சி மற்றும் ரத்னம், விஜயராணி, காலம் சென்றவர்களான கந்தையா, கமலாதேவி, பரராஜசிங்கம், ராமலிங்கம், தாமோதரம், சரஸ்வதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், துளசி, அஜந்தினி, விதுஷன், அஸ்வினி, பிரணவன், அஜிதா, சாருஜன், தனுஷ், அகீஷ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான பொன்னம்மா, பேரம்பலம் ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.